ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைய venpulli விழிப்புணர்வு சேவையில் நம்ம காண உள்ளது பார்த்திங்கன்னா, என்னுடைய கார்போகி எண்ணெய் நம்ம ஒரு சில மூலிகை கலந்து நம்ம காய்ச்சி வச்சு அதை நான் தடவிட்டு வரதுனால தான் நல்ல ஒரு அளவுக்கு ரிசல்ட் வந்துட்டுருக்குது. அதேமாரி பல பேர்த்துக்கு நம்ம அந்த எண்ணெயை அனுப்பியிருந்தோங்க. ஆனால் இப்போ நான் பயன்படுத்துறதுக்கும் இப்போ நம்ம அனுப்புனதுக்கும் பார்த்திங்கன்னா டோஸ் வந்து டிஃப்ரெண்ட் வரும். ஏன்னா நான் கொஞ்சம் ஹை டோஸ் யூஸ் பண்ணுறேன். ஏன்னா என்னோடய ஸ்கின் டோன் வந்து கொஞ்சம் பிளாக்காக இருக்கிறதுனாலையும் இதை கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் அனுபவம் இருக்கிறதுனால டக்குன்னு ஒரு இச்சிங் அதிகமாக வரும். அது வந்து கொப்பளம் போடக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படுது அப்படின்னா நான் உடனடியாக ஸ்டாப் பண்ணிடுவேன். ஓகேங்களா? அதேமாரி நான் ரெடி பண்ணி எனக்கு வச்சுருக்கிறது வந்து கொஞ்சம் உங்களுக்கும் எனக்கும் கலர் டிஃப்ரெண்ட் வரும். எதுக்குன்னா கொப்பளம் போட்டுறவே கூடாதுங்கிறதுக்காக அதில் ஒரு சில மூலிகைகளை எக்ஸ்ட்ரா கலந்து உங்களுக்கு வந்து அதோடைய ஸ்மெல்லும் மாறும், இதோட ஸ்மெல்லும் மாறும். அதேமாரி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் கலர். ஓகேங்களா? எதுக்குன்னா நீங்களும் சேஃபாக இருக்கணும், எனக்கும் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாது. நம்ம இலவசமாக தான் அனுப்புகிறோங்க. இருந்தாலும் ஃபஸ்ட்டு எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து டெஸ்டிங் அடிப்படையில் தான். ஓகேங்களா? ரிசல்ட் வருங்கிறது எனக்கு எப்பயுமே தெரியும். ஏன்னா கார்போகரிசி இதில் இருக்கிறதுனாவே அது இச்சிங்கை தூண்டி விட்டு அந்த இடத்துல நோய் சக்தியை வந்து உருவாக்கி நம்ம குணமாக்கும். ஆனால் எல்லாத்துக்கும் கொப்பளம் போட்டுருது அப்படிங்கிறதுனால தான் நாமளே கொஞ்சம் டோஸை குறைச்சி பாதுகாப்பாக அனுப்பியிருந்தோங்க. மற்றபடி இப்போ எனக்கு நான் வந்து ரெடி பண்ணி இப்போ நம்ம வந்து ஒரு இவ்வளோ தூரம் வந்துச்சு. ஆஃப் பாட்டில் நான் எனக்கு தனியாக ரெடி பண்ணியிருந்தேன். இப்போ வந்து முடிஞ்சிருச்சு. இன்னும் கொஞ்சோண்டு தான் இருக்குது. கொஞ்சோன்னா இது அதாவது எப்படின்னா நான் அப்ளை பண்ணுற விதத்தையும் நான் சொல்லிடுறேன். இது ஹெவி டோஸாக இருந்தாலும் லிப்ஸுக்கு கூட பாருங்கள் போட்டிருப்பேன். ஆனால் டெய்லியும் கிடையாது லிப்ஸுக்கு. அதை தெரிஞ்சுக்கங்க. நீங்கள் போடவே கூடாது. லிப்ஸு, கண், வெயில் படாத இடங்களுக்கெல்லாம் போடக்கூடாது. கை காலுக்கு ஹார்டான ஸ்கின்னுக்கு வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. அது வந்து பாசிட்டிவ் ரிசல்ட் வரும். கழுத்தா ஓகே ட்ரை பண்ணுங்கள். ஆனால் மார்பு பகுதி, பிறப்பு உறுப்பு, ஆண் உறுப்பு, ஆசன வாய்வு, கை அக்கல் பகுதி, உதடு, கண், மூக்கு, இங்கெல்லாம் வந்து போடுறதுங்கிறது கொஞ்சம் பாதுகாப்பாக இருக்காது. ஏன்னா பிச்சிக்கும் கொப்பளம் போடும். அதனால் ஏன்னா அது சூடு வெளியேற இடம். ஓகேங்களா? அதனால் இது வந்து நான் போடுறேன்னா நான் அப்ளை பண்ணிட்டு நான் 2 நாள் கழிச்சு அல்லது 3 நாள் கழிச்சு தான் மறுபடியும் உதட்டுக்கு அப்ளை பண்ணுவேன். அதே வந்து எனக்கு கொஞ்சம் ஹீட் அலர்ஜி தரும். மற்ற ஸ்கின்னுக்கு வந்து அந்த அலர்ஜி தரல. அப்படி தந்தாலும் நான் வந்து அந்த ட்ரைனிங் ஆயிடுச்சு இல்லை பாடி, அது வந்து பார்த்திங்கன்னா நான் பிச்சிக்கவே மாட்டேன், சொரிஞ்சிக்கவே மாட்டேன். சொரிஞ்சால் மறுபடியும் வந்து அந்த இடத்துல டேமேஜ் ஆயிரும். நமக்கு அந்த நோய் சக்தி தான் தூண்டி விடணும். அந்தளவுக்கு தான் ஒரு இச்சிங் இருக்கணும். நம்ம டச் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? டச் பண்ணால் மேலும் அலர்ஜி ஆகும். அதுமாரி தெரிஞ்சுக்குங்க. அதேமாரி கைக்கெல்லாம் நான் ஃபுல்லாக முட்டி வரைக்கும் கைக்கு நல்லாவே தடவிக்குவேன். இருக்கிற இடம் மட்டும் தடவ மாட்டேன். மற்றபடி முகம், உதடு இதுமாரி இடத்துக்கு வந்து இருக்கிற இடத்த தாண்டி போட்டால் பிச்சிக்கும். அதனால் அந்த இடங்களில் மட்டும் நான் போட்டுக்கிட்டு கம்மியாக யூஸ் பண்ணிக்குவேன். மற்றபடி கைகள்லாம் தாங்கிக்கும் தோல். அதனால் முட்டி வரைக்கும் நான் கையை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு வெயில காமிப்பேன். அதனால தான் கையில் அதிகமாக பரவாமல் இருக்கிறதுக்கு வருமுன் காப்பது சிறந்ததுங்கிற வகையில் முன்கூட்டியே நான் வந்து ஆயில் மட்டும் போட்டுக்குவேன். அதேமாரி தண்ணி நல்லா குடிங்க. ஏன்னா நமக்கு வந்து ஸ்கின் அலர்ஜி வரக்கூடாது அப்படின்னா உடம்புல இருந்து உப்பு நீர் உப்பு நீர் வெளியேற்றணும். உள் ரீதியாகவும் ஃபைட் பண்ணணும், மேல் ரீதியாகவும் ஃபைட் பண்ணணும். இந்த எண்ணெய் நெக்ஸ்ட் டைம் நான் ரெடி பண்ணும்போது ஃப்ரீயாக அனுப்ப முடியாது. ஏன்னா கார்போக அரிசி விலை அதிகம். அது இல்லாமல் நம்ம வேலைக்கு போயிட்டுருக்காங்க. நம்ம அமாவாசை அன்று மட்டும் ஒரு லீவ் போட்டு நம்ம சித்திரமலைக்கு போய் அந்த ஒரு மூலிகை மட்டும் அங்கே நான் பறிக்கிற மாதிரி வரும். அது எங்கள் கிராமத்துலேயுமே கிடைக்கிது. ஆனால் அதோடைய டோஸும் அங்கே இருக்கிற அந்த மண் வளம், அந்த மலை வளத்துடைய உள்ள அந்த இலைகளும் டிஃப்ரெண்ட் வருது. அதனால் அது கொஞ்சம் வீரியமிக்கது. நான் அங்கே போய் அதை பறிச்சுட்டு வந்து கார்போகி எண்ணெய் நம்ம காய்ச்சி பாட்டில் அனுப்புனா ஊற்றிடுது, இல்லைன்னா அதுக்கு வந்து கொரியர் பாக்ஸ் பெருசாக போகிற மாதிரி வருது. நான் கார்போகி மற்றும் அந்த மூலிகை நான் உங்களுக்கு பொடியாக அனுப்பிடுறேன். நீங்கள் காசக்கூடிய விதங்கள் அந்த சுழற்சி முறையை நான் சொல்லிடுறேன். காய்ச்சி வச்சு நீங்கள் அதை மாதிரி யூஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? நல்ல ரிசல்ட் வருது. இது அதிகப்படியான பணம் விரயம்னு ஆகாது. ஓகேங்களா? கம்மியாக தான் வரும். நம்மகிட்ட வந்து நீங்கள் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருந்தாலும் கம்மியாக தான் வரும். எப்படி சொல்லணும்னா ஒரு 50 ரூபாய்க்குள்ளே தான் அடங்கும்னு நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கான நீங்கள் என்ன காய்ச்சி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணுறீங்கன்னா ஒரு 50 ரூபாய் தான் வரும். அதுவுமே நான் ஃபார்முலா சொல்லிடுவேன். நீங்கள் என்கிட்டே தான் வாங்கணும்னு இல்லை, நீங்கள் நாட்டு மருந்து கடையில் வாங்கிட்டு இப்போ நான் பறிக்கக்கூடிய மூலிகை மட்டும் நீங்கள் சித்தர்மலையோ இல்லை உங்கள் பகுதியில் என்ன மலைப்பகுதியில் போய் அந்த மூலிகை பறிங்க, நல்லா வேலை செய்யுது. ஓகேங்களா? மேல் ரீதியாக நீங்கள் அது அந்த ஆயில்மெண்ட் இந்த ஆயில்மெண்ட்லாம் கண் உதடு அங்கே மட்டும் போட்டுக்கங்க. மற்றபடிலாம் கைகளுக்கெல்லாம் பயந்துக்க தேவையில்ல. நல்ல ரிசல்ட் வரும். ட்ரை பண்ணுங்கள். எனக்கு நல்லாவே ரிசல்ட் வந்துட்டுருக்குது. இன்னும் ஒரு மாதம் 2 மாதத்தில் முழுமையாக அழிச்சிருவேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சந்தோஷத்தோட மேல் மருத்துவம் நல்ல ஒரு வெற்றி கண்டு இருக்கிறேங்க. விரைவில் உங்களுக்கு இது அனுப்பி வைக்கப்படும். ஆனால் இதுக்கு மேலே இதுக்கான சார்ஜ் பெறப்படும். ஏன்னா வாங்கி நம்ம அனுப்பணும். அதுமாதிரி என்னோடய வாழ்வாதாரத்தை நான் கட்டமைச்சே ஆகணும். போர் போட்டு தேவையான மூலிகை கீரைகள் இயற்கை சார்ந்த வாழ்வியல் எனக்கு வாழணும்னு ஆசை. அதுக்காக நம்ம வந்து எல்லாத்தையும் இலவசமாகவே என்னால் அனுப்ப முடியாது. சேவையில் ஒரு சில உதவிகள் என்னங்கிறது இலவசமாக கிடைக்குங்கிறதையும் நான் தெளிவாக அடுத்த வீடியோவில் உங்களுக்கு மேக் பண்ணுறேன். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களை விடைபெறுவது நான் உங்கள் பிபி. நன்றி, வணக்கம்.